விளக்கம். நம் உடலில் காது மற்றும் மூக்கில் துளையிட்டுக் கொள்வதால் அவ்விடத்தில் உள்ள வர்ம புள்ளிகளினால் நன்மை உண்டாகும் என கூறுவர். அப்படின்னா மூக்கில் துளையிடாதவர்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படுமா? அத மூக்குத்தி போடாம இருந்தா அவங்க உடல் நலம் பாதிக்குமா அப்படிங்கிறது.
இது நம்ம கொஞ்சம் விரிந்து பார்க்கணும். இந்த உலகத்துல இந்த காதுலையும் மூக்களையும் ஓட்டை போட்டு போடக்கூடியவர்கள் ஒரு பழக்கத்துல வந்த மக்கள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு பாருங்க. எல்லா பேரும் இருக்க மாட்டாங்க. இப்ப இருக்கிற குழந்தைகள் எல்லாம் காது மூக்கு குத்திக்கிறதுக்கு விரும்ப கூட இல்லை. ஓகேயா? சோ ஒரு காலத்துல குத்திக்கிட்டாங்க. இன்னும் அதிகமான அந்த பழக்கம் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, காடுகள்ல வாழக்கூடிய அந்த மக்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க கிட்டதான் இருக்கு. பெருசு பெருசா போட்டிருப்பாங்க. ரொம்ப கிராமத்துல அந்த இருக்கிறவங்க பெரிய பெரிய காது வலைகள் பெருசா தொங்குற மாதிரி, மூக்குக்கு வாய்க்கு அப்படி எல்லாம் போட்டுக்கொண்டு அவர்கள் அது ஒரு பழக்கம், அப்படி பழக்கம் வந்திருக்கிறாங்க. இந்த 600 கோடி பேர்ல எத்தனை பேர் இது போட்டிருக்காங்க? ரொம்ப குறைச்சத பேர் தான் போட்டிருக்காங்க. அப்போ இது போடாதவங்க எல்லாம் நல்லா இல்லையா? அவங்களுக்கு அந்த காதுல போட்டிருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு அந்த இடத்துல அது என்ன சொல்றீங்க, வர்ம புள்ளிகள் இருக்கிறது. அது மூக்குல போடுறதுனால வர்ம புள்ளிகள் இருக்குதுன்னா, சோ இது போடாம இருக்கிறவங்கள வர்ம புள்ளிகள் தோண்டப்படலையே, அவங்கள எப்படி வாழ்றாங்க? நல்லா தானே இருக்காங்க. ஓகேயா? அவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க. அப்போ இறைவன் கோடான கோடி பிறவிகள்ல இந்த உடலை ஆர்கிடெக்ட் பண்ணி எதெல்லாம் மனிதனுக்கு வேண்டுமோ அதையெல்லாம் அவன் செய்து கொண்டே வந்திருக்கிறான். அவன் உண்மையிலேயே இந்த இடத்துல ஒரு ஓட்டையும் இந்த இடத்துல ஒரு ஓட்டையும் மனிதனுக்கு வேண்டும் என்று நினைத்திருந்தால் காதலியும் மூக்கிலையும் அவனே ஓட்டையோட படைச்சிருக்க மாட்டானா? ஓகேயா? குழந்தை பிறக்கும் போதே அங்க ஹோல் பண்ணி ஓட்டையோட படைச்சிருக்க மாட்டானா? ஹார்ட்ல ஒரு ஓட்டை இருக்குது சின்ன குழந்தைக்கு, கொஞ்ச நாள் ஆனா தானே அடைவிட்டு போகிறது. ஏன்னு சொன்னா உடலை சரி செய்து கொள்கிறது. நாம சின்ன வயசுல எனக்கு கூட காது குத்தி இருக்கு, சின்ன வயசுல காது குத்தி இருக்கு. அதை அவுத்து விட்டதுக்கு பின்னாடி என்ன ஆயிடுச்சு, தானே அது ஓட்டை அடைஞ்சு போயிருது. அப்போ இயற்கையே நினைக்குது அங்க ஓட்ட வேண்டாம்னு தானே சரி செய்து கொள்கிறது. ஓகேயா? அப்ப தேவையே இருந்துச்சுன்னா இறைவன் அந்த இடத்துல ஹோலோட தான் நம்ம படைச்சிருப்பா. அதில் தேவையே இல்லை என்பதனாலதான் ஹோலோட படைக்கல. ஏன்னா இவ்வளவு ஆர்கிடெக்ட் பண்ணி இவ்வளவு தேவையாக இருக்கிறது, வாயில ஒரு ஓட்டை வச்சு வையா அங்க ஒரு ஓட்டை வைக்கல, மூக்குல இப்படி ஓட்டை வச்சு வையா இப்படி மேல ஓட்டை வைக்கல இல்லையா? ஓகேயா? அதனால அவருக்கு அது தேவையில்லை என்று தெரியும், அதனால அவன் அப்படி படைக்கல. ஓகேயா? சோ அதனால நம்ம அது அப்படி இல்லை அவங்ககிட்ட படைக்கணும். அங்க நாம அதுக்கு பின்னாடி கண்டுபிடிச்ச விஷயங்கள்ல இந்த இடத்துல வர்ம புள்ளி இருக்குது, இந்த இடத்துல வர்ம புள்ளி இருக்குது அப்படின்ட்டு ஒரு புள்ளியும் தொடாம இருந்தாலும் வாழக்கூடியவர்கள் இருக்கதான் செய்யறாங்க. தேவையான போது அங்க தூண்டி விடுங்கிறது தப்பு கிடையாது இல்லையா? அதனால அங்க ஹோல் பண்றதுக்கு அவசியம் இல்லை வாழ்க்கை.